இலங்கையில் ஃபேமஸான மீல் மேக்கர் மீட் கறி.
இலங்கை உணவில் இப்பேற்பட்ட ஒரு அட்டகாசமான உணவு இருக்குன்னு எனக்கு தெரியவே போச்சு. உண்மையில வேற லெவல். அதாவது சோறு கண்ட இடம் சொர்க்கன்னுவாங்க, இங்கே சுவை கண்ட இடம் தானா சொர்க்கம்.
சிங்கள மக்களுடைய பருப்பு கறி, வறுத்த தேங்காய் சம்பல். இலங்கையின் பாரம்பரியமான உணவுகள் தான் இன்றைக்கு நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் ஃபேமஸான மீல் மேக்கர் மீட் கறி,
இலங்கை பாரம்பரிய சோயா மீட் கறி. தேவையான பொருள் பார்க்கலாமா?
கோகனட் ஆயில், மஞ்சள் பொடி, மிளகு பொடி,
தேங்காய் எண்ணெய்,
தக்காளி, பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கிராம்பு, பட்டை, ரம்ப இலை, உருளைக்கிழங்கு. இது தேங்காய் வச்சுருக்கோம். ஆனால் இதை வந்து நம்ம தேங்காய் பாலாக எடுத்துக்க போகிறோம். உப்புத்தூள், பச்சை மிளகாய், வறுத்த கறி மசாலா.
என்ன தம்பி இது முறுக்கு மாதிரி இருக்கு?
இலங்கை மீன் மேக்கர் சோயா மீட் கறிக்கு மீட் மேக்கரை ஊற வைக்கிறோம்.
என்ன மேக்கரை?
Meal maker
நல்லா ஊற வச்சு புளிஞ்சிருக்க மச்சான்.
சூப்பராக ஊற வச்சு புழிஞ்சிருக்கோம். அது பார்த்தீங்கனாலே தெரியும் ஊறினது.
சோயா மீட் கறி பண்ண போகிறோம். இதுக்கு சோயாவை நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். நீங்கள் வேணும்னா சுடு தண்ணியில் கூட ஊற வச்சா உடனடியாக ஊறிடும். ஸோ நம்ம இலங்கையில் இந்த சோயா வாங்கியிருக்கோம். ஒரு வித்தியாசமாக இருக்குது சோயாவே. இதுக்கு வந்து இப்போ சோயாவுக்கு ஒரு மசாலா போட போகிறோம். அதுதான் வந்து ஆமாம், மோத மோதிர ஸ்டைலில் இருக்குது.
மோதிரம் மாதிரி இருக்கு இல்லையா?
அந்த வத்தல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது சோயா தான். இது இதில் வந்து புரத சத்து இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இதில் நம்ம இந்த ஊர் மக்கள் அதிக அளவில் சோயா வந்து இந்த மாதிரி கறி மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. நம்ம எப்படி ஒரு அசைவத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவோமோ அதே மாதிரி சைவத்தில் சோயா அதிக அளவில் சாப்பிடுவாங்க. நல்லா ட்ரையாக பண்ணி சாப்பிட்றது தான் இந்த சோயா கறி. அதனால தான் இதுக்கு வந்து மீட் கறின்னே பேர் வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மீட் கறிக்கு ஒரு மசாலா போட்டுக்கிறோம்.
கால் கிலோ நீங்கள் சோயா எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இலங்கையிலே கிடைக்கக்கூடிய வறுத்த கறி மசாலா. நம்ம ஊர்லலாம் இந்த வறுத்த கறி மசாலா கிடைக்காது. நீங்கள் அப்படி இதே சுவை நீங்கள் அனுபவிக்கணும்னா நீங்கள் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தூள் உப்பு. நம்ம இப்போ சேர்த்த மசாலாலாம் இந்த சோயாபீன்ஸில் நல்லா கோட் ஆகணும்னா தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இது அப்படியே கலந்து
அடுத்த வானல் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்ததும் நம்மளுடைய இலங்கையோட பாரம்பரிய உணவுல தான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது சோயா மீட் கறி. தேங்காய் எண்ணெயில் பயன்படுத்த போகிறோம். எக்ஸ்ட்ரா மனம், எக்ஸ்ட்ரா சுவை. ஒரு இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துங்க.
ஐயா, அவங்க எடுக்கிறதே கால் கிலோ தாங்க ஐயா. அவங்க எடுக்கிறதே கால் கிலோ தான் மீல் மேக்கரு.
கால் கிலோன்னா ஒரு நூறு
அதுக்கு இரநூறு எம்எல் மாத்திரம்னா அதிகமாக போகும். நீங்கள் ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க.
இல்லை, நான் ஒரு அரை கிலோ சொல்லியிருப்பாருன்னு நினச்சேன் தான் நான் அரை கிலோவுக்கு நான் சொன்னேன். கால் கிலோ எனக்கு தெரியல, அப்போ நான் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அவர் இல்லை சொல்லவே இல்லையா?
இல்லை, முன்னாடி சோயா ஊற வைக்கணும்னு சொன்னாரா? இல்லை, அப்போ தான் என்னை பிக்கப்புக்கு வண்டி அனுப்பிச்சிங்க.
சொல். ஆஹா,
எனக்கு தெரியல.
ஐயா, மசாலா போடும் போதே இவர் கூடயே இருந்தார். அப்போ தான் நான் அளவு சொல்லிட்டு இருந்தேன்.
ஒரு அஞ்சு பட்டை, ஒரு நாலு கிராம்பு. நல்லா தேங்காய் எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது சேர்த்துக்கணும். இது கூட ரொம்ப இலை ஒரு அஞ்சு இலை சேர்த்துக்கணும். பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணியிருக்கோம், இதை சேர்த்துக்கணும்.
ரொம்ப இலை போட்டால் பிரியாணி வாசம் இருக்குங்க ஐயா.
இந்த ரம்ப இலை எப்படி இலங்கையில் அதிக அளவில் எல்லா உணவுகளையும் பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி நம்ம இந்தியாவில் கேரளாவில் ரம்ப இலை அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. மாஸ்டர் சொன்ன மாதிரி பிரியாணிக்கெல்லாம் இதுதான் வாசனையே. சொன்ன மாதிரி பிரியாணி வாசனை இது ஒன்றே கொடுத்துருவோம் அப்படியே.
நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகம் என் காலின் கீழே, மீன்களின் கூட்டம் என் மேலே, நீ சிந்தினாயும் நன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே, தடுமாறி போனேன் அன்பே உன்னை பார்த்த நேரம்.
ம்
நம்ம ஸ்பெஷலாக நம்ம இந்தியாவிலேருந்து டிக்கெட்லாம் போட்டு வீசா இல்லாமல் கூப்பிட்டு வந்த சென்ட்ராயன் இடித்த இஞ்சி பூண்டுங்க.
அவர் இடிச்சது சோபி கண்ணு
நம்ம சோபி கண்ணன்.
சோபி கண்ணா?
ஆ,
இல்லை, நான் ஆர்டர் அவர்கிட்ட தான் கொடுத்தேன். அவர் தானே வீடியோவில் வந்திருப்பாரு.
அவரு இப்ப சீனியர் ஆயிட்டாராம்பா.
ஐயா.
ஓ,
சோபி கண்ணன் பொறுப்பு ஒடிச்சு ஒப்படைச்சிருக்காருப்பா.
நம்ம இலங்கை கூப்பிட்டு வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு தான் அவரு ஒரு அசிஸ்டன்ட் தேத்திக்கினாரு பாருங்க.
யார் கண்ணு இஞ்சி பூண்டு இடிச்சது?
சோபி கண்ணு யார் இடிச்சது?
ஒரு நூறு கிராம் இஞ்சி, எழுபது கிராம் பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கிறோம்.
முட்டை பொடி மாசு மாதிரி பொடிச்சிட்டு இருக்கீங்க.
இஞ்சி பூண்டை அந்த அளவு இடித்து சேர்த்துருக்கோம். அந்த வாசனையோட நம்ம மசாலால ஊற வச்ச மீல் மேக்கரை சேர்த்துக்கிறோம். இதுலேயும் கறி பவுடர் இருக்குது, மஞ்சள் தூள் இருக்குது, உப்பு இருக்குது. இதுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துங்க.
கனவா மீன் மாதிரி இல்லைங்க.
ஆமாம். ம்
இந்த மீல் மேக்கர் சேர்த்த உடனே இந்த இஞ்சி பூண்டு அந்த வெங்காய மணத்தோட அப்படியே கறி மசாலா, வறுத்த கறி மசாலா. இது இலங்கையோட பாரம்பரிய மசாலா. எல்லாத்துக்குமே வெஜ் ஆகட்டும் நான்வெஜ் ஆகட்டும் கறி மசாலா இல்லாமல் இருக்காது. இது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும்.
இதுக்கு முன்னாடி ஊற வைக்கும் போது சேர்த்திருக்கான்னு சொன்னாரு.
அதுலேயும் சேர்த்துருக்கோம். மசாலா ஊற வைக்கும் போது மஞ்சள் தூள், ரொம்ப ரோஸ்டட் கறி மசாலா, உப்புத்தூள் சேர்த்து தான் மசாலா போட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா சுவைக்காக இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கிறோம்.
இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம்.
ஊற வைக்கும் போது
இனி அடுத்து தக்காளி உருளைக்கிழங்குலாம் சேர்ப்போம் இல்லையா, அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் நம்ம கறி மசாலா சேர்த்துருக்கோம்.
ஒரு பெரிய தக்காளியாக நாலு தக்காளியாக இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கணும்.
என்ன பண்ணுறீங்க தம்பி?
தேங்காய் உடைக்கிறோம்.
ரெண்டு தட்டில் வர்றது இல்லையா?
இந்த வருஷமே கல்யாணம் ஆன தேங்காய் உடடா.
ரெண்டு தட்டில் வரும். கரெக்டாக அடிக்கணும், கரெக்டாக அடிக்கணும்ல.
இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கை நீங்கள் சேர்த்துக்கோங்க, பொடியாக வெட்டி.
மீல் மேக்கரில் உருளைக்கிழங்க.
சூப்பராக இருக்குங்க. நம்ம ரெண்டாவது போட்டோம் இல்லைங்களா மசாலா, அதெல்லாம் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்குக்காக தான் ரெண்டாவது வறுத்த மசாலாவும் நம்ம சேர்த்துருக்கோம்.
ஆட்டு குடல்.
ஒரு நாலே நாலு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துங்க, கொஞ்சம் காரத்துக்காக சுவைக்காகும்.
அடுத்து இலங்கைனாலே தேங்காய் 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 பால் இல்லாத சமையலே கிடையாதுங்க. இந்த மீல் மேக்கர் கறிக்கும் நம்ம இப்போ தேங்காய் பால் ஊற்றிட்டா இந்த மீல் மேக்கரும் உருளைக்கிழங்கு வேக வைக்க போகிறோம்.
ஆஹா, நம்ம துருவி எடுத்த பால்ல இருந்து என்ன மாதிரி ஒரு மனம்! ஐயோ, சக்தி மசாலாவோட கலந்து சுவை அடிக்குது பாருங்க. ஐயோ ஐயோ, வார்த்தையே இல்லைண்ணே. வரேன் வரேன், அரிசி போட்டு வரேன்.
நம்மளுடைய சோயாவும் உருளைக்கிழங்கும் நல்லா மசாலாவில் வெந்து வந்துடுச்சு. மிளகுத்தூள் ஒன்றும் பாதியமாக இடித்த மிளகுத்தூளை அதிக அளவில் சேர்த்து நல்லா சுவையாக இறக்குறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துங்க.
தேங்காய் பால்லையே வெந்த மீல் மேக்கர்
உருளைக்கிழங்கு
பக்காவாக தயாராகிடுச்சு.
இதனால தான் இது மீட் கறின்னு சொல்கிறாங்க.
இறக்கி வச்சலாம் மச்சான்.
இறக்கி மாற்றிடலாங்க.
ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி இலங்கையிலுமா?
ஆமாம், கண்டிப்பாக. முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு அப்படியே மின்னுதா.
நல்ல மனம்.
உருளைக்கிழங்கோடு வைங்க
ஐயா. இந்த படையல் நம்மளுக்கு இல்லை ஐயா.
ஏ தெரியுது, நம்ம நண்பர்களுக்கு தான், லொக்கேஷன் காட்டுறவங்களுக்கு தான்.
நம்மளுடைய வறுத்த சம்பளம் சிறப்பாக தயாராகிடுச்சு, அதையும் நம்ம எடுத்துக்க போகிறோம்.
இந்த ஊர் மக்களுக்கே புதுசாக இருக்குன்றாங்க பார்க்குறவங்கள, சாப்பிட்டோம்.
வழக்கம் போல தாங்க இலங்கையின் பாரம்பரிய உணவெல்லாம் தயார் பண்ணிட்டோம். இந்த அழகான இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தால் நம்ம நண்பர்களுக்கு தான் இப்போ ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறோம்.
Thank you thank you
சட்டப்படி.
Thank you.
Sambal எவ்வளோ இடங்களில் சம்பல் சாப்பிட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் சம்பல் சாப்பிட்றோம், வேற லெவல்.
வேற லெவல்
என்ன சொல்றாருன்னா,
நம்ம நாட்டிலே சம்பளம், ஆனால் நம்ம நாட்டில் மாதிரி இந்த மாதிரி இல்லாமல் வேறையா இருக்குது, செம்மையா இருக்குது இது.
Very good.
இப்போ அண்ணன் தான் சரியான பசியாகும்.
இலங்கை நண்பர் சூப்பராக இருக்கான், சட்டப்படி இருக்கான், சூப்பராக இருக்குன்னாங்க. இப்போ நான் இந்தியன் முறையில் எல்லாமே தரமாக மஜாவாக இருக்குது.
செம்மையாக இருக்கு. சூப்பர். ஆ Super.
Thank you thank you.
அது நம்ம செம்மையாக இருக்கு.
ஃப்ளேவர் எல்லாம் பருப்பு கறி வேறு லெவலான. அதை விட இந்த மீட் சோயா உருளைக்கிழங்கு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம் எப்படி இருக்குண்ணா?
ம் வேறு லெவல் அண்ணே.
நம்ம ட்ரை பண்ணுவோம். நம்ம இலங்கையில் இந்த மாதிரி நிறையா சாப்பாடு இங்கே சாப்பிட்ருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து சமைச்சு கொடுத்த மாதிரி சாப்பாடு ஒன்று இந்த இதே எங்கள் வீட்டு வெரைட்டிலே இப்படி சாப்பிட்றதே இல்லை. நமக்கு எவ்வளோ சமைச்சாலும் இந்த மாதிரி குவாலிட்டி இங்கே எடுக்க தெரியாது. நீங்கள் வெத்தி சட்டப்படியாக இருக்குது.
சட்டப்படியாக இருக்கா?
அதான் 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 இன்னுமா இல்லையாப்பா, ஒரே கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே உள்ளவர்கள் சாப்பிட்டாச்சு.
நீங்களும் அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்டீங்க.
இல்லைண்ணா சும்மா ட்ரெயில். உள்ளவர்கள் சாப்பிட்டாங்க, உணவை உருவாக்குனாங்கல்ல அவங்க இப்போ சாப்பிட போகிறோம்.
ம் ம் உருவாக்குனாங்க.
ஆமாம், அம்பாயிலெல்லாம் பருப்பில் போட்டு அப்படியே ஒரு அசத்து அசத்துறாங்கப்பா.
அந்த பருப்பு கறி ஆஹா வேற லெவல். அந்த சுவை ரொம்ப எல்லாம் போட்டு எல்லாமே ராவா அப்படியே பச்சையா அவிக்க அவிக்க வச்சது.
ஆவா,
அதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு கொடுத்தோம் தெரியுமா, அடடட டாப் டக்கர்.
எப்படி சாங்க இருக்கு?
பருப்பு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. அதுவும் நம்ம போட்டிருந்த அந்த எல்லா சுவையுமே சேர்ந்து சாப்பிடும்போது ஒன்றே ஒன்று தான் மிஸ் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நெய். இந்த இடத்துல நெய் சேர்த்தோன்னு எல்லாம் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும்.
இலங்கையோட பாரம்பரிய உணவு அதில் ஒன்று ஒன்றா தான் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி இந்த பருப்பு கறி, இந்த நம்ம பண்ணக்கூடிய நம்ம வறுத்து அரைச்ச இந்த சம்பல், இந்த சோயா மீட் கறி, இது எல்லாமே ஒரு திருப்தியான உணவாக இருக்கும். மதிய வேலையில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இதில் அந்த பருப்பில் நம்ம சேர்த்த அந்த அந்த சில்லி ஃப்ளேக்ஸு, அந்த எண்ணெயில் அந்த வறுத்த பூண்டோடைய மணம்லாம் அப்படியே டாலில் இறங்கி நிற்கிது. அதே மாதிரி இந்த சம்பல், இந்த சம்பல் வந்து ஒரே சம்பல் தான், வறுத்து அரைக்கிற சம்பல். டைம் எடுக்கும். இந்த இலங்கை மக்களுக்கு புதுசான சம்பல் இன்றைக்கி சாப்பிட்ருப்பாங்க நண்பர்கள். அவங்களே சொன்னாங்க பாருங்கள், இது முடிக்கு நாங்கள் சாப்பிட்டதே இல்லை சம்பல். அந்த மாதிரி ஒரு நம்பர் ஒன் சம்பல் இது. மஸ்ட் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோயாவில் உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிட்றது ஒரு அட்டகாசமாக இருக்குது. மசாலா இவங்களுடைய மசாலா தான், இவங்களுடைய பாரம்பரிய முறையில் தான் சமைச்சே இருக்கிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சமையல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
இலங்கை உணவில் இப்பேற்பட்ட ஒரு அட்டகாசமான உணவு இருக்குன்னு எனக்கு தெரியவே போச்சு. உண்மையிலே வேற லெவல். அதாவது சோறு கண்ட இடம் சொர்க்கன்னுவாங்க, இங்கே சுவை கண்ட இடம் தானா சொர்க்கம். நம்ம இலங்கையில் வந்து இன்பமான உணவு நம்ம பருப்பு கறி, நம்ம வறுத்த சம்பல் எல்லாம் போட்டு ஒரு கும்பலாக ஒரு குதூகலம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் கும்பலாக உங்கள் வீட்டில் குடும்பத்தோட என்ஜாய் பண்ணி ருசித்து ரசித்து விழா காலங்களில் கொண்டாட நாங்கள் விரும்புகிறோம். நீங்களும் அப்படி விரும்புனா
கீழே வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. எதுக்குடா அடிக்கிறதுக்கா?
வந்து சமைச்சு கொடுப்பாரு.
இன்னைக்கு இலங்கையோடைய பாரம்பரியமான உணவெல்லாம் நாங்கள் சமைச்சோம், சமைச்சு நாங்கள் சுவைச்சோம். இதே போல் இன்னைக்கு இரவு விருந்தா மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போயிட்டு இரவு விருந்து கொடுக்க போகிறோம். இந்த இரவு விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா தெய்வத்திரு மனோகரன் ராஜேந்திரம் அவங்களுடைய இருபதாவது வருட நினைவு நாளுக்காக அவரோட அன்பை என்னைக்கும் மறவாத அவங்க குடும்பத்தார் லண்டன்லேருந்து விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. நாங்களும் சிறப்பாக செஞ்சுருக்கோம், கொண்டு போயிட்டு கொடுக்க போகிறோம். என்னதான் நீ ஒண்டியா எடுத்துட்டு வந்தாலும் உதவிக்கு ரெண்டு பேர் வரோம் பத்தியா?
ஆடாங்கப்பா.
பத்திரம் பத்திரம். இங்கே பாரு, அங்கே சோறு வருது பாரு. சோறா?
மறந்தாச்சப்பா.
சக்ஸஸ் பண்ணிட்டீங்களா?
செம்ம.
Thank you so much brother, thank you. Master ஆ
விருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஐயா தெய்வத்திரு மனோகரன் ராஜேந்திரம் அவங்களுடைய இருபதாவது வருட நினைவு நாளுக்காக அவங்க லண்டன்ல இருந்து அவங்க குடும்பத்தார் ஐயாவோட அன்பை என்னைக்கு மறவாத அவங்க குடும்பத்தார் வந்து விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. விருந்து இங்கே போட்டு வச்சிருக்கோம், உள்ளே இருக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. இந்த விருந்துல என்னென்னலாம் வச்சிருக்கணும் பார்த்துருங்க.
நம்ம ஊர் ஸ்டைலில் வடி சோறு, டால் கறி,
வடி சோறு, மீல் மேக்கர் மீட் கறி, பைனாப்பிள் கேசரி,
கேசரி, வறுத்த தேங்காய் சம்பல்.
பார்த்துருப்பீங்க. எந்த ஊருக்காரங்களுக்கே வித்தியாசமாக சுவையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே விருந்தை தான் நாங்களும் சாப்பிட்டோம், இவங்களுக்கும் கொண்டு வந்திருக்கோம்.
சாப்பிடுங்க ஐயா,
Thank you, God bless you.
சாப்பிடுங்க.
බුදු සරණයි දෙවි පිහිටයි, බුදු සරණයි දෙවි පිහිටයි, ආයි එන්න. හොඳේ.
ஆ நாளைக்கு வர சொல்கிறாங்களா? கடவுள் துணை, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ආ
நன்றி சொல்கிறாங்க நமக்கு.
අන්න රයිට්.
நன்றி சொல்கிறாங்க.
நன்றி சொல்கிறாங்க.
සන්තෝසයි කියලා කිව්වා.
சந்தோஷமா இருக்கா நம்ம வந்தது, நன்றி சொல்கிறாங்க. கடவுள் துணை, நன்றி. இன்னொரு நாளைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்கிறாரு.
බුදු සරණයි පිහිටයි බුදු සරණයි.
ආ, ඔයා දැන් දෙවෙනි පාර ආවනේ.
නෑ, එන්නේ නැති අය ඉන්නවනේ ඇතුලේ. එයාලා
මීට කතා කරන්න අතපය දිග අරින්න නැතුව.
ඔයා හොඳයි, ඔයා හොඳයි, ඔයා තමයි ඔක්කොටම උදව් කරන්නේ. ඔයා හොඳයි. Very good, very good.
சாப்பாடு எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கா? உங்களுக்கு மனோகரம் ராஜேந்திரன் அவங்களுடைய நினைவு நாளுக்காக லண்டன்லேருந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டேஸ்ட்டாக இருக்கா சாப்பாடு? ஓகே, சாப்பிடு.
කෑම හොඳයිද? ඔව්, අපි මේ මනෝகரන් රාජේන්ද්‍රන් අයියාගේ මේ දැන් අනුස්මරණය අවුරුදු විස්සක් වෙනවා. එයා ලන්ඩන් එකේ ඉඳන් කෑම දීලා තියෙන ඔයගොල්ලන්ට.
මේ සැප සම්පත් ලැබේවා කියලා මම ප්‍රාර්ථනා කරනවා. ඔයගොල්ලන් පින් සිද්ධ වෙනවා.
ඔව්, அவன் சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு கோடி புண்ணியம் வருமா அவங்க சொல்றாங்க.
நன்றிம்மா, நன்றிம்மா.
வாழ்க வளமுடன் சொல்றாங்க.
சாப்பாடு நல்லா இருக்கா கேளுங்க.
අම්මා කෑම හොඳයිද?
හොඳ රසයි.
ආ, நல்லா சாப்பாடு நல்லா ருசியா இருக்கான்.
මං ඔයාලා හැමෝගෙම හොඳ අනාගතයක් ප්‍රාර්ථනා කරනවා. ඉතින් දුවා දරුවන්ගේ මේ සේරමගේම හොඳ අනාගතයක් බලාපොරොත්තු වෙනවා. මේ ඉතින් ඒ ඒ වගේ මමත් මහත්තයාගෙන් බලාපොරොත්තු වෙන හොඳ අනාගතයක් අපි කාටත් නේද?
நன்றிம்மா.
நீங்க கொண்டு வந்து சா கொடுத்த சாப்பாடுலாம் நல்லா ருசியா இருக்கா, நன்றி சொல்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் மேலும் இதுக்கு மேல இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்ய பாராட்டுறாங்க அவங்க.
ஓகே, நன்றி நன்றி.
சொல்றாங்க.
Thank சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
எங்களுடைய இலங்கை பயணத்தில் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. இதே தொடர்ந்து இன்னும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் அடுத்த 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 இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
அதே மாதிரி இன்னைக்கு ஒரு திருப்தியான செயலை, ஏன்னா இது வந்து வெளிநாட்டில் வந்து ஆசிரமம் தேடி சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது அவ்வளோ ஒரு ஈஸியான காரியம் கிடையாது. அதுவும் நாங்கள் சமைச்ச இடத்துக்கும் இங்கே ஆசிரமம் இருக்கிற இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் டைம் வேறு. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி ஒரு இடத்துல லொக்கேஷன் பார்த்து சமைச்சு அங்கேருந்து கொண்டு வந்து இவங்ககிட்ட சேர்த்துருக்கோம். இத்தனை மணிக்கு வந்து அவனை குறிப்பிட்ட நேரம் அவங்க கேட்ட நேரத்தில் வந்து கொடுத்தாச்சு. ஸோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எங்கே இடத்துல உணவு கொடுக்கணும்னு சொல்லுங்கள், அந்த இடத்துல நாங்கள் தாராளமாக இப்படிப்பட்ட உணவு கொடுக்க நாங்கள் தயார்.
இப்போ பார்த்துருப்பீங்க, இலங்கையுடைய பாரம்பரியமான உணவு வகைகளை சமைச்சு கொண்டு வந்து இந்த ஆசிரமத்துக்கு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆண்கள்லாம் ஒரு இடத்துலையும் பெண்கள் ஒரு இடத்துலையும் திருப்தியாக சாப்பிட்ருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே சிறப்பான முறையில் சட்டப்படி கரெக்டான நேரத்தில் கொண்டு வந்து இரவு விருந்து கொடுத்துருக்கோம். இந்த இரவு விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா தெய்வ திரு மனோகரன் ராஜேந்திரம் அவங்களுடைய இருபதாவது வருட நினைவு நாளுக்காக ஐயாவின் அன்பை என்றும் மறவாத அவங்க குடும்பத்தார் லண்டன்லேருந்து விருந்து கொடுக்க சொன்னாங்க. அதே போல் சிறப்பாக கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ஐயா இன்னைக்கு நம்ம கூட இல்லாட்டாலும் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேருக்கு பசியாத்திருக்காங்க. ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார்ன இந்த முதியோர்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன முதியோர்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி எந்த நாட்டில் இருந்து செய்யணும்னு நினச்சாலோ கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. katrathukaialavu பாண்டி.